வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருளால் இனி இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்களுடைய வாழ்க்கையில் இதுவரை நீங்கள் பார்த்த சோதனைகளும் கவலைகளும் கஷ்டங்களும் அனைத்தும் தீர்ந்து அடுத்த நல்ல வாழ்க்கைக்கான ஆரம்பமாக இனி வரக்கூடிய நாட்கள் இருக்க போகுது. இனி நீங்கள் நினச்ச இடத்த அடைவீங்க, நினைச்ச முன்னேற்றத்தை கையில் பிடிப்பீங்க, ஆரோக்கியத்துடனும் நலமுடனும் யோகத்துடனும் வாழ்வீர்கள். கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அற்புதமான வாழ்க்கையாக இனிமே மாறப்போகுது. இந்த வார்த்தைகளே ஆழ் மனதில் பதிய வச்சுக்கோங்க. இப்போ இந்த பதிவை நம்ம ஆரம்பிக்கலாம். இந்த பதிவு சிம்ம ராசிக்காரர்களுக்கானது. கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்குன்ற நம்பிக்கையில் தான் நம்ம தொடர்ந்து பதிவுகளை கொடுக்குறோம். இதுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய அன்பும் ஆதரவும் விலைமதிப்பே இல்லாதது. 1 மில்லியன் சந்தாதாரர்களை நம்ம நெருக்கிட்டோம். எல்லா நாடுகளிலிருந்தும் நீங்கள் கொடுக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனை பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. எந்த காலகட்டமாக இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் எந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணி நல்லதை கொண்டு வரணும்னு தெரிஞ்சுக்கிறதா புத்திசாலித்தனம். அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிலாம் அதிர்ஷ்டம் வர இருக்குது, எந்தெந்த இடத்துல துரதிர்ஷ்டங்கள் துரத்த இருக்குது, எப்படி நம்ம இதை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற முழு விஷயத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த காலகட்டத்தில் கை கொடுக்கறதுக்குன்னு ஒருத்தர் வராரு உங்களுக்கு, அவர் யார் அப்படின்றதையும் இப்போ நம்ம பார்ப்போம். அது நீங்கள் டைட்டில் பார்க்குறப்பே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நவ கிரகங்களிலே ராஜ கிரகம் என்று கொண்டாடப்படக்கூடிய தலைவன் தான் சூரியன் பகவான். சூரிய பகவான் சூரியனின் அதிபதியாக கொண்ட இந்த சிம்ம ராசிக்காரர்கள் சொந்தங்களுக்கு வணக்கம். எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த அஷ்டம சனி பாடா படுத்திட்டு இருந்தாலும் அங்கங்கே சில நல்லதும் கிடைச்சிட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த காலகட்டத்தையும் யார் யாரெல்லாம் சிம்மராசியில் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஃபேவரபுளாக மாற்றிக்கிறீங்களோ, நீங்கள் ஸ்ட்ராங்கான பர்சன்றதை இந்த காலகட்டத்தை வச்சு நீங்கள் ப்ரூவ் பண்ணி உங்களுக்கு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்குன்றதை நீங்களே தெரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். ஏன்னா அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இப்போ சிம்மராசிக்காரங்களை சுற்றி விளையாடிட்டு இருக்கு. அது என்னென்னன்றது தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சிம்ம ராசியினுடைய அந்த சிரமங்கள் எல்லாமே இனி படிப்படியாக விலகிறதுக்கு உண்டான வழிகளை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா? எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, நேருக்கு நேராக யாராக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட நபர்களாக இருந்தாலும் சரி, மனதில் பட்டதை பளிச்சுன்னு சொல்லக்கூடிய நபர்கள் சிம்ம ராசிக்காரங்க. மறைமுக எதிரிகள், நேர்முக எதிரிகள்னு நிறைய பேர் இருப்பாங்க இவங்க லைஃப்பில். இவங்களை பற்றி நம்ம பல பதிவுகள் மிக தெளிவாக கொடுத்துருந்தோம். எல்லாருமே 100% கரெக்டாக இருக்குங்க நீங்கள் சொன்னது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த காலகட்டம் சிம்மராசிக்காரங்க கோபத்தையும் அந்த பதட்டத்தையும் கண்ட்ரோல் பண்ணி நல்லதை பெற போகிறீங்க. ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னே சொல்லலாம். என்னங்க இதில் என்னங்க அதிர்ஷ்டம் இருக்குது, என்னென்ன ப்ராப்ளமும் நாங்கள் எங்கள் லைஃப்பில் ஓடிட்டுருக்கு, நாங்கள் எப்படி அதிர்ஷ்டத்தை இந்த நேரத்தில் பெற போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஐயா செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் கடந்த 2 நாளைக்கு முன்னாடி ஜூன் 6ஆம் தேதியிலிருந்து ஜூலை 28ஆம் தேதி வரைக்கும் இந்த 45 நாள் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இந்த பெயர்ச்சி ஆகக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்களை கவனமாக ஹேண்டில் பண்ணி முன்னேறக்கூடிய நபர்களுக்கு அதிர்ஷ்ட காலமாக இது இருக்க போகுது. சரிங்களா? செவ்வாய் பகவான் அப்படின்ற ஒரு ஜோதிட சாஸ்திரத்தின்படி வலிமையான கிரகங்க. எல்லாரும் நினைக்கிறது என்னன்னா, நமக்கு ஒரு கெட்டது நடக்குது, நமக்கு வருது, நம்மளுக்கு சனி திசை தான் இந்த கெட்டதை கொடுக்குதுன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. சனி பகவானுக்கு அடுத்தபடியாக நமக்கு ராகு கேது கூட சில நேரங்களில் நமக்கு பெரும்பாலான சங்கடமான சூழ்நிலைகளை ஏற்படுத்திடுறாங்க. அந்த வகையில் செவ்வாய் பகவானும் வலுவான ஒரு கிரகம் தான். சரிங்களா? அவரும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில நேரங்களில் கஷ்டங்களையும் சோதனைகளையும் கொடுப்பதற்கு காரணகர்த்தாவாக அமைஞ்சிடுறாரு. எதிரிகளான தொல்லைகள், எதிரிகளால் மன சஞ்சலங்கள். இந்த நேரத்தில் பாருங்கள், சிம்மராசிக்காரங்க உங்கள் பின்னாடி பேசுவாங்க, உங்களை பற்றி தேவையில்லாமல் பேசி கெட்ட பேரை உருவாக்குவாங்க. வேலை செய்கிற இடத்துல புதுசு புதுசாக எதிரிகள் முளைப்பாங்க. உங்களை வேலை செய்யவே நிம்மதியாக வேலை செய்ய விடாமல் பண்ணுவாங்க. உங்களை மைண்டு, அதாவது மண்டை வலின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மைண்டில் தலை பாரம். ஏன் தலைபாரம்? தலையில் எதையோ கல்லை தூக்கி வச்ச மாதிரி இருக்கும் இந்த டைம் சிம்மராசிக்காரங்களுக்கு. அதை பாருங்கள், நீங்கள் உண்மையிலுமே லைஃப்பில் இதை நீங்கள் உணர்வீங்க. தலை மேலே எதையோ தூக்கி வச்ச மாதிரி ஒரு பாரமாக இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இப்போ கடந்துட்டு இருக்காங்க சிம்மராசிக்காரங்க. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 48 நாட்கள் மிக மிக கவனமாக அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய நாட்கள். என்னங்க அதிர்ஷ்டமாக இருக்கும், என்னங்க அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு வராரு. பொதுவாக சிம்ம ராசியை உங்கள் 12க்கு உரியவர் ராசிக்குள்ளே வர்றப்ப பதட்டம், முன்கோபம், இது ரெண்டு தான் இந்த டைமில் உங்களுக்கு எதிரி. இதை நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. பதட்டம், முன்கோபம், இது ரெண்டு தான் சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போ எதிரி. இதுதான் உங்களுக்கு இப்போ எல்லா ப்ராப்ளத்தையும் கொண்டு வரப்போகுது. இதை நீங்கள் மைண்டில் போய் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேறு எதுவும் இல்லை, நீங்கள் வேறு எதையும் போட்டு குழப்பிக்காதீங்க. பதட்டம், முன்கோபம், இது ரெண்டு தான் பாதிப்புகளை ஏற்படுத்த இருக்குது. இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற சிம்மராசிக்காரங்க நீங்கள் கண்டிப்பாக நம்ம பதிவை பார்க்குறீங்கனாவே புத்திசாலியாக தான் இருப்பீங்க, தெளிவான நபராக தான் இருப்பீங்க. ஒரு விஷயம் நம்ம காதுக்கு வருதுன்னாவே அது நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இப்போ உங்களுக்கு பதட்டம், முன்கோபம் தான் ப்ராப்ளம் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இனி நீங்கள் எப்படி இதை தவிர்க்கணுன்ற வழி தான் யோசிக்க ஆரம்பிப்பீங்க. அதுதான் நல்லதும் கூட. சரிங்களா? ஏராளமான நன்மைகளை அனுபவிக்க வேண்டிய நீங்கள் அனுபவிக்க முடியாமல் இருந்துட்டு இருக்கீங்க.
ஏன்னா ஏதோ ஒரு காலகட்டத்தில் இந்த பதட்டமும் முன்கோபமும் ஒரு காரணமாகவே அமைஞ்சிருக்கு. நான் பல பதிவுகளில் இந்த ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருக்கேன். என்னென்னா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் இவங்க யார் கூட சேர்றாங்களோ அவங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படிப்பட்ட நபர்களிடம் நீங்கள் சேர்றீங்களோ அப்படி தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களும் இருக்கும். ஏன்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான மனிதர், நீங்கள் நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, எங்கேயும் தப்பு நடக்கக்கூடாது. ஒரு இடத்துல ஒன்றும் இல்லை, ஒரு தவறை அனுசரித்து உங்களுக்கு கோடி ரூபா வருதுனால நீங்கள் வேண்டான்னு சொல்லிட்டு வந்திருப்பீங்க. இது நடந்திருக்கும் உங்கள் லைஃப்பில். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். சிம்ம ராசிக்காரங்க ஒரு தவறுக்கு துணை போய் நின்று அதன் மூலமாக எத்தனை கோடி லாபம் வந்தாலும் அது வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு வந்துடுவீங்க. தன்மானத்துக்கு ஒரு பிரச்சனைனா சிம்ம ராசிக்காரங்க நெருப்பு மாதிரி வெடிப்பாங்க. யாராக இருந்தாலும் சும்மா விட, எப்பேற்பட்ட ஆளாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய பணக்காரங்களாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய பதவியில் இருக்கட்டும், யாராக வேணால் இருக்கட்டும், தன்மானத்துக்கு இலக்கு வந்துருச்சுன்னா இவங்களாலே கண்ட்ரோல் பண்ண முடியாது. இதுதான் உண்மை. இது நீங்கள் சிம்ம ராசிக்காரங்களா இருந்தால் நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மைன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த ஒரு பழக்க வழக்கம் இந்த காலகட்டம் உங்களுக்கு எதிராக வந்து நிற்க போகுது. எப்படிங்க எதிராக நிற்க போகுது? ஆமாம், ஏன்னா இந்த நேரத்தில் உங்களை தேவையில்லாமல் நோண்டுவாங்க, கோபத்தை அதிகப்படுத்துவாங்க. வேலை செய்கிற இடத்துல, இது மாதிரி இடங்கள் எல்லாமே, தொழில் செய்கிற இடத்துல தேவையில்லாமல் உங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை தான் பேசுவாங்க. நல்லா நோட் பண்ணி பாருங்கள். முன்னாடி ஒன்று பேசுவாங்க, பின்னாடி ஒன்று பேசுவாங்க. குறிப்பாக திருமணமான நபர்கள், கணவன் மனைவி, இதில் கணவன் சிம்ம ராசியோ அல்லது மனைவி சிம்ம ராசியோ இருந்து ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தாலோ அல்லது ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே இடத்துல தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலோ, அந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் தன்னுடைய வாழ்க்கை துணையை அந்த மற்ற வேலை செய்கிறவங்க முன்னாடி கோவப்பட்டு பேசுறதுக்குண்டான சில சூழ்நிலைகள் உருவாகும். மூஞ்சில் அடித்த மாதிரி கோவமாக பேசுவாங்க எல்லாரும் முன்னாடியும். இது வந்து அந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு கூட வாழ்க்கையில் பயணிக்கக்கூடிய நபர்களுக்கு மன அழுத்தத்தையும் மன வேதனையும் இந்த நேரத்தில் அதிகரிக்கும். இவர் இப்படி பேசக்கூடிய வார்த்தைகள், அதாவது இந்த சிம்ம ராசிக்காரங்க இந்த நேரத்தில் பேசக்கூடிய வார்த்தைகள் கூட இருக்கிறவங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்துங்க. இதை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் ப்ராப்ளம் அப்படின்னா உங்கள் காதுக்கு வருதுன்னாவே கடவுள் யாரோ ஒரு மனிதர்கள் மூலமாக தான் சில நல்ல விஷயங்களை நம்ம காதுக்கு அனுப்புவார். அதை அனுப்புகிறாருன்றப்பே அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்கிட்டா அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போயிடுவாங்க. இல்லை நான் அப்படி தான் பண்ணுவேன்னு நினைக்கிறவங்க அதற்கான விளைவுகளை அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. அதே போல் இந்த காலகட்டம் ஒரு விஷயத்த நல்லதுன்னு பண்ண போய் அந்த பழி உங்கள் மேலே சுமத்திட்டு போயிடுவாங்க. திரும்ப சொல்கிறேன், சிம்ம ராசிக்காரர்கள் யாருக்கு நல்லது நினச்சி நீங்கள் சொந்த பந்தம் நண்பர்களுக்குன்னு போய் சப்போர்ட்டாக நிற்கிறீங்களோ அவங்க மூலமாகவே ஒரு பழி உங்கள் மேலே சுமத்தப்படும். இதை நீங்கள் கவனமாக ஹேண்டில் பண்ணணும்.
யாரையும் இந்த வாட்டி கண்ணை மூடிட்டு நம்பிட வேண்டாம், எடுத்த உடனே நம்பாதீங்க. அது இந்த அஷ்டம சனி. வண்டி வாகனங்களில் கவனம் தேவை, மனிதர்களிடமும் கவனம் தேவை. சரிங்களா? அதே போல் இந்த செவ்வாய் பகவானோட தாக்கம், செவ்வாய் பகவானுடைய அந்த தாக்கம் அதிகமாக வலுவாக இருக்குன்றனால கண்டிப்பாக நிலம் சார்ந்த முதலீடுகள் கண்டிப்பாக வெற்றி கொடுக்குங்க. சொத்துக்கள் வாங்குறதுக்கு இந்த நேரத்தில் சிம்மராசிக்காரங்க சொத்துக்கள் வாங்கியே தீர்வீர்கள். அதற்கான அமைப்பு வலுவாகவே இருக்கும். சொத்து சேர்க்கை கண்டிப்பாக நடக்கும். ஏதோ ஒரு மூலமாக உங்களுக்கு அந்த சொத்து சேர்க்கைன்றது வந்து சேர்றதுக்கான அமைப்புகள் இருக்குது. சரிங்களா? 4ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறார். செவ்வாய் பகவான் நம்ம ஏற்கனவே சில பதிவுகளில் சொல்லியிருக்கோம். செவ்வாய் பகவான் பூமிகாரகன். சொத்து பத்துக்கள் வாங்கக்கூடிய, நிலபுலம் வாங்கக்கூடிய அனுகிரகம் உங்களுக்கு வந்து சேரும். சரியான ஒரு நேரமாக இது இருக்கும். இருந்தாலும் சனி பகவான் 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ சனி பகவான் என்ன பண்ணுவாருன்னா, பாருங்க, சொத்து நிலபுலம் இதெல்லாம் வந்து சேர்றதுக்கான அமைப்பு செவ்வாய் பகவான் கொடுத்தாலும் சனி பகவான் 2ஆம் இடத்தை பார்க்கறது பண கஷ்டத்தை ஏற்படுத்துவார். அப்போ ஒரு பக்கம் நிலபுலம் சேர்றதுக்கு சொத்து வாங்குறதுக்கான அமைப்புகள் வருது, இன்னொரு பக்கம் சனி பகவான் பண கஷ்டத்தை ஏற்படுத்துறதுக்கான வழிகளை பார்க்குறாரு. அப்போ இது ரெண்டும் வந்து கனெக்ட் ஆகிற ஒரு இடம் என்னவா இருக்கும்? நீங்கள் கடனை வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு போகிற மாதிரி இருந்ததுன்னா அதை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா பண கஷ்டம் அப்படின்றது இந்த நேரத்தில் சனி பகவான் அஷ்டம சனியில் நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை பண்ணிங்கன்னா பண கஷ்டமே பெரும்பாலும் வராது. என்னன்னா அவசரப்பட்டு எங்கேயும் யாருக்கும் நீங்கள் நம்பி முதலீடு பண்ணிடாதீங்க. அது ஒன்று மட்டும் கவனமாக இருங்க. அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா இந்த டைம் நான் ஏன் இதை ரெண்டு பதிவுகளையும் நான் இந்த வார்த்தையை நான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன்னா, இந்த நேரத்தில் உங்களை தேடி வருவாங்க. உங்கள் சொந்த பந்த நண்பர்கள் யாராவது ஒருத்தர் வருவாங்க. உங்கள் தொழிலுக்கான வேலைக்கான ஐடியாவை கொடுப்பாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், இது கண்டிப்பாக நடக்கும். இந்த காலகட்டம், இந்த கிரகநிலை அமைப்பு யாரேனும் ஒருவரை தொழிலுக்காக உங்களிடம் வந்து பேச வைக்கும், வேலைக்காக பேச வைக்கும், அதன் மூலமாக உங்களிடம் பணம் கேட்க வைக்கும். நீங்களும் அதற்கான எண்ணத்திற்கு மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை பண்ணாதீங்கன்றதை நான் முன்னாடியே சொல்கிறேன். பணம் சார்ந்து நீங்கள் அவசர முடிவுகள் எடுப்பது தான் இந்த நேரத்தில் சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பண கஷ்டமே. அதை முன்கூட்டியே புரிஞ்சுக்கிறவங்க இதை சரியாக அந்த நெளிவு சுழிவு தெரிஞ்சு அடுத்த கட்டத்துக்கு வந்துடுவீங்க. ஆகவே பணம் சார்ந்த விஷயங்களை சிம்மராசிக்காரங்க ஏமாந்துடாதீங்க, கவனமாக இருங்க. உங்ககிட்ட நல்லா நடித்து கூட பணத்தை பிடுங்கிட்டு போயிடுவாங்க.
இல்லை, நிஜமாக தான் சொல்கிறேன். இந்த டைமில் நீங்கள் உங்கள்கிட்ட நல்லா நடித்து கூட உங்களை நம்ப வச்சு கூட பணம் வாங்கிட்டு போயிடுவாங்க. அதனால் கவனமாக இருங்க. யார்கிட்ட பணம் கொடுக்குறோம், எதுக்கு கொடுக்குறோம், எதுக்கு நம்மக்கிட்ட வந்து பேசுகிறாங்க, என்ன தேவை, இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கணிக்க கற்றுக்கோங்க. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சிம்ம ராசிக்காரங்க இப்போ இல்லைங்க, இப்போ நான் சொல்லிங்க, இந்த அஷ்டம சனின்றதுக்காக சொல்ல, உங்களுக்கு நான் பேசிக்காகவே உங்கள் லைஃப் ஃபுல்லாக இந்த ஆரோக்கியம் சார்ந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. எக்ஸசைஸ் பண்ணுங்கள் தினமுமே. இது நீங்கள் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் யாராக இருந்தாலும் சரி, சிம்ம ராசிக்காரங்க எக்ஸசைஸ், உடற்பயிற்சி என்பது உங்கள் வாழ்க்கையின் பழக்கமாக இருக்கும். பழக்கமாக இருக்கணுங்க. 50-60 வயசு ஆனாலும் அந்த வயசுக்கு என்ன உடற்பயிற்சி பண்ண முடியுமோ அதை நீங்கள் பண்ணணும். ஏன்னா நீங்கள் சிம்ம ராசி, சிங்கம் மாதிரி நீங்கள் இருக்க வேண்டிய நபர், ராஜாவாக வாழ வேண்டிய நபர், ராணியாக வாழ வேண்டிய நபர் நீங்கள். நான் திரும்ப திரும்ப நான் ஒவ்வொரு பதிவிலும் அதான் சொல்கிறேன். சிம்ம ராசியில் நீங்கள் இருக்கீங்கன்னாவே ராஜாவாகவும் ராணியாகவும் வாழணுன்ற எண்ணம் தான் உங்களுக்கு இருக்கும். அதுக்கு தகுதியுள்ள நபரும் நீங்கள் தான். அப்போ அதை நீங்கள் கையில் பிடிக்கிறீங்களா இல்லையான்றது தான் உங்கள் லைஃப்பில் சக்ஸஸும் ஃபெயிலியரும், அதை பொறுத்து தான் அமையுது. அப்போ உடல் அளவிலையும் மனதளவுலையும் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ரெண்டுலேயுமே ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதனால தான் சொல்கிறேன், உடல் அளவில் ஸ்ட்ராங்காக இருக்க ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், எக்ஸசைஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா அந்த குடும்பத்தை 10 தலைமுறைக்கு தேவையான செல்வமும் யோகத்தையும் வளத்தையும் உங்களால் சேர்க்க முடியுங்க. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தவர்கள் தான் சிம்மராசிக்காரங்க. சும்மா நீங்கள் ஏதோ நீங்கள் வீடியோ பார்க்கணும், லைக் போடணும், ஷேர் பண்ணணுன்றதுக்காக இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன்னு யார் அப்படி நினைக்கிறீங்களோ நீங்கள் ரொம்ப வெகுளியாக இருக்கீங்கன்னு அர்த்தம். ஆனால் நான் சொல்கிறதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்றது சிம்மராசிக்காரங்களுக்கு தெரியும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு சிம்மராசிக்காரருடைய அடி மனசை நீங்கள் தட்டி எழுப்பி கேட்டு பாருங்கள். நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் எத்தனை ஆயிரம் உண்மைகள் ஒளிஞ்சிருக்குன்றது உங்களுக்கு தெரியும். ராஜாவாகவும் ராணியாகவும் வாழ்வீர்கள். இந்த வார்த்தை எழுதி வச்சுக்கோங்க, நிச்சயம் வாழ்வீர்கள். இன்னைக்கு 1008 சோதனை, பிரச்சனை, கஷ்டம், கடன் என்ன வேணாலும் இருக்கட்டுங்க, உங்களுக்கான வழிமுறைகளையும் விதிமுறைகளையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா, ஐயா அந்த பானை செய்கிறாங்க பார்த்தீங்களா, மண்ணை குழச்சி பானை செய்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த பானையை செய்ய தெரிஞ்சவங்க அந்த ஃபார்முலாவை பதமாக பண்ணாதான் அந்த தரமான பானை தயாராகும். அந்த ஒரு லாஜிக் தான் சிம்மராசிக்காரங்க லைஃப்பில். சரியான நபர்கள் பக்கத்தில், சரியான இடத்துல, சரியான திறமைகளையும் பக்குவத்தையும் கொண்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னா தரமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம்.
சனி பகவான் பார்க்கறதால 5ஆம் இடங்கன்றதுனால அடிவயிறு, மேல் வயிறு, அசிடிட்டி, அலர்ஜி இது போன்ற ப்ராப்ளம்லாம் வரும் இந்த காலகட்டத்தில். கவனமாக இருக்கணும். செவ்வாய் பகவானை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு தலையில் உட்காந்துருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அதனால் என்னன்னா தலை சூடு, மண்டை சூடு, அதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மண்டை சூடு இருக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு. நீங்கள் வெடிக்காதீங்க தயவு செஞ்சு. வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெடிக்கிறதுக்குன்னா கோவத்தில் டென்ஷன் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் தயவு செஞ்சு கண்ட்ரோல் பண்ணிடுங்க. அதே போல் இதுக்கு முன்னாடி விலகி சென்ற உறவுகள் எதிரிகளாக மாற வாய்ப்பு இருக்குது. ஐயா, இந்த வார்த்தையில் ரொம்ப கவனம் தேவை. சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன், இதை நீங்கள் விளையாட்டாக எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு ஆகாத உறவுகள்னால் உங்கள் மேலே ஏதோ ஒரு வஞ்சத்தை வச்சுருக்காங்கன்னா நாளை பின்ன திடீர்னு நல்லதாக வந்து பேசுகிற மாதிரி வந்தாலும் கவனமாக இருந்துக்கோங்க. எப்படி வேணாலும் உங்களை அஃபெக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சோடனே உங்களுடைய எதிரிகள் வேறு மாதிரிலாம் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க என்னென்னமோ யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க, நெகட்டிவான பாதைகள்லாம் தேர்ந்தெடுப்பாங்க. தயவு செஞ்சு எங்கேயும் அலட்சியமாக இருந்து உங்களுடைய எதிர்காலத்தை கெடுத்துக்காதீங்க. மனிதர்களிடம் கவனமாக இருக்கணும். நீங்கள் எல்லாத்தையும் நான் தப்பு சொல்ல, எல்லாரும் கெட்டவங்கன்னு சொல்ல, எல்லாரும் மோசமானவங்கன்னு நான் சொல்லலை. நல்லவர்களும் இருக்காங்க, நியாயமானவர்களும் இருக்காங்க, தூய்மையானவர்களும் இருக்காங்க. இங்கே எல்லோரும் சமம்தான். ஆனால் மனிதர்களுடைய குணங்கள் மாறிடுச்சு. எல்லாம் பட்டதுக்கப்புறம் அனுபவிச்சதுக்கப்புறம் இவங்க அப்படி இப்படி நம்ம சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. நேரம் காலம் இதெல்லாம் போனது தான் மிச்சம். ஆரம்பத்தில் அந்த தெளிவு இருக்கணும், ஆரம்பத்தில் அந்த உஷாராக இருக்கணும். அலட்சியமாக இருந்துட்டு இன்றைக்கி நம்ம என்ன கதறினாலும் ஒன்றும் யூஸ் இல்லை. குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்கள் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. நான் அதுதான் சொல்கிறேன், அமைதி தான் சிம்மராசிக்காரர்களுக்கு சரியான ஒரு ஆயுதம் இந்த நேரத்தில். குடும்ப ஒற்றுமைக்காக நீங்களும் படாத பாடு பண்ணி பார்த்துட்டு தாங்க இன்றைக்கி நீங்கள் அமைதியாக ஓரமாக நிற்கிறீங்க. ஆமாவா இல்லையா நீங்கள் சொல்லுங்கள். சிம்மராசிக்காரங்க இந்த பதிவு பார்க்குறவங்க உங்கள் மனசார உண்மையை சொல்லுங்கள். உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் சொல்கிறத எவ்வளோ பேர் கேட்குறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஏங்க, நீங்கள் ஒன்று சொன்னாவே அது என்னன்னு முழுசாக கூட கேட்காம ஆப்போசிட்டாக உங்களுக்குன்னு எதிர்கருத்துக்களை வைக்கக்கூடிய நபர்கள் தாங்க உங்கள் பக்கத்துலேயே இருக்காங்க, உங்கள் ஃபேமிலியில் கூட இருக்காங்க. என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? எத்தனை நாள் சிம்ம ராசிக்காரங்க வெளியில் வந்து கோவப்பட்டாலும் கடுமையாக இருந்தாலும் எத்தனை நாள் நீங்கள் உங்கள் வீட்டில் யாரும் இல்லாத இடத்துல கண்ணீர் விட்டு அழுதுருப்பீங்கன்றது எனக்கு தெரியும். உங்கள் குடும்பத்தை எண்ணி அந்த ஒற்றுமையாக இருக்கணும் தாங்க நீங்கள் நினைப்பீங்க. சந்தோஷமாக, கூட்டு குடும்பமாக, மகிழ்ச்சியாக எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும்னு நினைப்பீங்க நீங்கள். தன்னுடைய குடும்பத்து மேலே யாரும் கண்ணு வச்சிடக்கூடாது, தன் குடும்பத்துக்கு எந்த ப்ராப்ளமும் வந்துடக்கூடாது அப்படின்னு கட்டி கட்டி எல்லாத்தையும் இழுத்து கட்டி பிடிக்கி இழுத்து கட்டி அந்த ஃபேமிலியை கொண்டு போகணும்னு நினைக்கிறவங்க நீங்கள்.
அப்படி ஒரு உன்னதமான எண்ணம் வச்சிருக்கிற உங்களை தான் இங்கே யாரும் முழுசாக புரிஞ்சுக்கிறது இல்லை. உங்கள் ஃபேமிலியிலே புரிஞ்சுக்கிறது இல்லைங்க. உங்கள் கூட பிறந்தவங்களே உங்களுக்கு எதிரியாக தானே இருப்பாங்க. பெரும்பாலும் பாருங்கள், சிம்மராசி கூட பிறந்தவங்களே உங்களுக்கு எதிரி மாதிரி தான் உங்களை பார்ப்பாங்க. நீங்கள் நல்லது தான் சொல்லியிருப்பீங்க, ஆனால் கேட்டிருக்க மாட்டாங்க. நீங்கள் என்ன நல்லது சொன்னாலும் என்ன தெரியுங்களா அவங்க யோசிப்பாங்க, நம்மளை வச்சு ஏதோ சம்பாரிச்சிருவானோ, நம்மளை வச்சு ஏதோ பண்ணிடுவானோ, நம்மளோட பெரிய ஆள் ஆகிறதுக்கு நம்மளை யூஸ் பண்ணிக்கணும். நீங்கள் போய் சொல்லி பாருங்களேன், உங்கள் கூட பிறந்தவங்கள்ட்ட ஏதோ ஒரு ஐடியா சொல்லி பாருங்கள். தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, இங்கே இப்படி பண்ணலாங்க, இப்படி செய்யலாங்கன்னு சொல்லி பாருங்கள். உடனே அவங்க மைண்ட் செட் எப்படி தெரியுமா போகும், இவன் நம்மளை பயன்படுத்தி இவன் சம்பாரிச்சிடலான்னு பார்க்குறான். ஊரில் இருக்கிறவங்கள்ட்ட போய் பணத்தை கொடுத்து ஏமாற தயாராக இருப்பாங்க. ஆனால் இந்த சிம்ம ராசிக்காரங்க தன்னுடைய ஃபேமிலி நல்லதுக்காக சொல்லக்கூடிய விஷயத்த இவங்களை நம்பி பண்ண மாட்டாங்க. அதுதான் கொடுமை. அதனால தான் இவங்க பெரும்பாலும் சிம்ம ராசிக்காரங்க எல்லாத்துலேருந்தும் ஒதுங்கி நிற்கிறதுக்கு காரணமே இதுதாங்க. இந்த மற்ற ராசிக்காரங்க இந்த வீடியோலாம் பார்த்தா, ஒருவேளை உங்கள் கூட சிம்ம ராசிக்காரங்க இருந்தால் நான் சொல்கிறதெல்லாம் கனெக்ட் ஆகுதுன்னா தயவு செஞ்சு அவங்கள புரிஞ்சுக்கோங்க. உங்களை சிம்ம ராசிக்காரங்களை பற்றி முழுமையாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவங்கள விட பெஸ்ட் இந்த உலகத்திலே யாரும் இல்லைன்றது உங்களுக்கு தெரிய வந்துடும். ஒருவேளை சிம்ம ராசிக்காரர்கள் இந்த பதிவுகளை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்களே சில மோசமான விஷயங்களை பண்ணக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு உங்கள் பழக்க வழக்கங்களை மாற்றிக்கோங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு அது அழகில்லை. உங்கள் ராசிக்கு நீங்கள் ஒரு ராஜானா எப்படி இருப்பார் நாட்டுக்கு, அந்த ஒழுக்கம், கண்ணியம், கட்டுப்பாடு அவரை பார்த்து தான் மக்களே கற்றுக்குவாங்க, இப்படிதான்ப்பா வாழணும் அப்படின்னு. அப்போ எல்லோருக்கும் ரோல் மாடலாக இருக்க வேண்டிய நபர்கள் இந்த சிம்ம ராசிக்காரங்க. செவ்வாய் பகவான் தாக்கம் இந்த காலகட்டத்தில் இருக்குது. இந்த ஜூலை மாதம் வரைக்குமே இதனுடைய தாக்கம் இருக்குது. அதனால நீங்கள் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணும். செவ்வாய் பகவான் உங்களுக்கு இந்த தொழில் சார்ந்து, மன்னிக்கணும், இந்த நிலம் சார்ந்து, சொத்துக்கள் சார்ந்து விஷயத்தை கையில் கொண்டு வந்து கொடுப்பாரு கண்டிப்பாக. இன்னொரு பக்கம் சனி பகவான் அஷ்டம சனி, பண இழப்புகள்ன்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டையுமே கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்கள். செய்யக்கூடிய செலவுகளை சுப செலவுகள் பண்ணுங்கள். முன்ன பின்ன தெரியாதவங்கள்ட்ட தேவையில்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்லை தெரியாமலோ தெரியாத நபர்களுக்கு அதிக பணம் கொடுக்குறதெல்லாம் தவிர்த்துருங்க. இதை எல்லாமே மைண்டில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, முருகப்பெருமான் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் இந்த நேரம். செவ்வாய் பகவான்னாவே முருகன் தான். முருகன் தான் கூப்பிட்ட உடனே உங்களுக்கு ஓடி வர போகிறார், உங்களுக்கு காட்சி அளிப்பார். என்னங்க கடவுள் எப்படி நேரில் வருவார்? ஐயா, கடவுள் நேரடியாக வானத்திலேருந்து இறங்கி வருவாரான்னு கேட்டிங்கன்னா அது இல்லை தான், சரிங்களா? ஆனால் கடவுள் காணும் இடமெல்லாம் உள்ளார். எங்கே திரும்பினீங்கனாலும் இனிமேல் முருகன் தெரிவார்.
எங்க நீங்கள் இது கடகராசிக்காரங்களுக்கும் சொன்னீங்களே முருகனுடைய தாக்கம் இருக்கும் அப்படின்னு, உங்களுக்கும் அதான் நான் சொல்கிறேன். முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். இந்த முறை முருகன் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பார். திருச்செந்தூர் முருகன் வழிபாடு செவ்வாய் பகவானுக்கு இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் தாக்கம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலமாக மாறும். அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தெய்வமாக முருகப்பெருமான் மாற போகிறார். உங்களுக்கு வந்து அந்த அருளை கொடுக்க போகிறார். இதுவரை நீங்கள் வாழ்க்கையில் பல வழிபாடுகள் இது எல்லாமே பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டம் நான் ஒரு சிறந்த வழிபாடு சொல்கிறேன், இதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணி பாருங்கள், சரிங்களா? தினமும் காலையில் இப்போ நான் உங்களுக்கு காட்டுற இந்த மந்திரம் மிக மிக முருகன் மந்திரத்திலேயே மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை சிம்மராசிக்காரர்கள் யார் அடுத்த சில மாதங்கள் நீங்கள் ஒன்றும் இல்லை, ஆரம்ப நாளையிலேருந்து இதை நீங்கள் சொல்ல ஆரம்பிங்க. காலையில் எழுந்தோன்னே வேலையை ஆரம்பிக்க முன்னாடி இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு நீங்கள் ஆரம்பிங்க. ஒவ்வொரு நாளும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்புறம் நீங்கள் உங்கள் லைஃப் ஃபுல்லாக இதை ஃபாலோ பண்ணுவீங்க. பாருங்கள், சஸ்திர பந்தம் இந்த மந்திரம் தான் முருகனுக்கு உரிய மந்திரம். என்ன உங்கள் வாழ்க்கையில் குறை? என்ன குறை? திருமண குறையா? குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கீங்களா? வேலை இல்லாமல் இருக்கீங்களா? ஆரோக்கியத்தில் குறைபாடா? பணவரவு திருப்தியா இல்லையா? நிம்மதி இல்லையா? என்ன உங்களுக்கு இல்லை? எல்லாத்தையும் இந்த ஒரு மந்திரம் உங்களுக்கு கொடுக்கும். வாழவே தாந்தப்பா வாசம் போ கதன்பா மாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வாபாதம் தாவே வேலவா. இந்த மந்திரம் உங்களுக்கு தேவையான அனைத்து நல்லதையும் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான அதிர்வலைகளை உருவாக்கி கொடுக்கும். தினமும் சிம்மராசிக்காரங்க இந்த மந்திரத்தை ஒரு முறையாவது சொல்லிட்டு, பார்க்க போனால் 27 முறை சொல்லணும். டைம் இருக்கிறவங்க சொல்லுங்கள், இல்லாதவங்க ஒரு முறையாவது சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பித்து பாருங்கள். முருகனின் அருள் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும். நம்ம சொன்ன விதிமுறைகளையும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஆகவே சிம்மராசிக்காரர்களுக்கு இனி தொட்டதெல்லாம் பொன்னாகும். திரும்ப சொல்கிறேன் ஐயா, எந்த கிரகநிலை நடந்தாலும் சரி, நல்லதை உள்ளே கொண்டு வரதுக்கான வழிகளை கையில் பிடிச்சிங்கன்னா மட்டும்தான் இந்த நாள் நிம்மதியான நாளாக இருக்கும். நேரம் வரட்டும் காலம் வரட்டும்னு உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா நேரங்களும் காலங்களும் நம்மை தாண்டி போயிடும். அப்போ நீங்கள் அதை நினச்சாலும் கையில் பிடிக்க முடியாது. ஆகவே இந்த பதிவை எல்லா சிம்மராசிக்காரருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே லைஃப்பில் நல்லா இருக்கட்டும். உங்கள் ஃபேமிலியில் யார் யார் சிம்மராசிக்காரங்க, குழந்தைங்க, சின்ன பசங்க யார் சிம்மராசிக்காரங்க இருந்தாலும் அவங்களுக்கும் சில விஷயங்களை எடுத்து சொல்லுங்கள், இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்னு சொல்லி. சரிங்களா? புரிஞ்சுக்கிட்டோம், புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கை நடைமுறை கொண்டு வரட்டும். இப்போ நம்ம இறுதியாக இந்த சாம்பிராணி பற்றி பார்த்து இந்த பதிவை முடிச்சிருவோம். ஐயா, சில பேர் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க, இந்த சாம்பிராணி வந்து இயற்கையாக நம்ம காய வச்சு அரைச்சி தயார் பண்ணியிருக்கிறோம். எங்கள் ஏரியாலே கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ஃப்யூச்சரில் எல்லா ஏரியாலையுமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான நம்ம முயற்சிகள் பண்ணுவோம். இந்த மூலிகை சாம்பிராணி, கந்திருஷ்டி சாம்பிராணி, முக்கியமான மூலிகை பொருட்கள் கொண்டு, அதாவது வில்வ இலை, வேப்ப இலை பொடி, குங்குளியம், பால் சாம்பிராணி, கிராம்பு, ஜவ்வாது, வில்வ இலை பொடி, அருகம்புல் பொடி, அப்புறம் பார்த்திங்கன்னா மருதாணி விதைன்னு சொல்லி முக்கியமான மூலிகைகள், மனிதனுக்கு வாழ்க்கையில் என்னென்ன அம்சம் தேவையோ, யோகங்கள் தேவையோ அதை கொடுக்கக்கூடிய இறை ஆகர்ஷணம் கொண்ட இந்த முக்கிய மூலிகைகளை காய வச்சு அரைச்சி தயார் பண்ணி இதை நம்ம கொடுத்தோம். ஜாதகம் பார்க்குறப்ப கடந்த 2 வருஷமாக எல்லாரும் சொன்ன அந்த ஒரு ப்ராப்ளம் கந்திருஷ்டிக்கு ஒரு சொல்யூஷனாக இதை கொடுத்தோம். எல்லாருக்குமே இது கனெக்ட் ஆயிடுச்சு. எல்லா ஊர்லேருந்துமே நீங்கள் வாங்கிட்டீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம் உண்மையிலுமே. அது வாங்கினவங்களே திரும்ப திரும்ப வாங்கினீங்க பார்த்தீங்களா, அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி கொடுத்துருச்சு. ஏன்னா எந்த ஒரு விஷயமும் அவங்க லைஃப்பில் கனெக்ட் ஆகணும், ரிசல்ட்டை கொடுக்கணும், கொடுத்தாதான் அது அடுத்த கட்ட மாற்றம். எனக்கு என்னென்னா கொடுக்கும் போதே எனக்கு ஒரு நம்பிக்கை. ஏன்னா எவ்வளவு ஒவ்வொரு இதில் ஆட் பண்ணியிருக்க ஒவ்வொரு மூலிகையுமே ரொம்ப சக்தி வாய்ந்தது. அப்போ இது எல்லாம் ஒன்று சேர்கிற இடம் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக நல்லது எங்கே இருந்தாலும் அங்கே கொண்டு வந்து சேர்த்துருன்ற நம்பிக்கையில் இதை நம்ம கொடுத்தோம். எல்லாருடைய ஆசீர்வாதத்தையும் நம்ம வாங்கிட்டோம். எவ்வளோ பெரியவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, என்னை விட வயசில் பெரியவங்க எல்லாருக்குமே நான் நன்றியை சொல்லிக்கிறேன். உங்களுடைய ஆசீர்வாதங்கள் தான் இன்றைக்கி நம்ம இவ்வளோ தூரம் இந்த சாம்பிராணி எல்லாத்துக்குமே போய் சேர்ந்துருக்கு. ரொம்ப சந்தோஷம். இது ஏதோ நான் விளம்பரத்துக்காக விற்பனை பண்ணுறதுக்காக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. திரும்ப விருப்பப்படுறவங்க ஒரு வாட்டி வாங்கி பாருங்கள், அப்புறம் உங்களுக்கு தெரியும் நான் ஏன் இதை பற்றி நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி. எப்படி வீட்டில் ஏதோ ஒரு சாம்பிராணி யூஸ் பண்ணுவீங்க, இது ஒரு முறை வாங்கி பாருங்களேன். அப்புறம் நீங்களே என்கிட்ட கேட்பீங்க, ஐயா எனக்கு 5 பாக்கெட் கொடுங்க, 10 பாக்கெட் கொடுங்க, நீங்களே கேட்பீங்க. நம்மளுது கொஞ்சம் போட்டாவே நிறையா புகை வருங்க. நான் மற்ற சாம்பிராணி மாதிரி இல்லை, கொஞ்சம் போட்டாவே நிறையா வரும். இயற்கையான முறையில் 100% நேச்சுரல். சரிங்களா? வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. இனி யாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வாழ்க வளமுடன்.